அனைவருக்கும் வணக்கம். முந்தைய வீடியோ பதிவில் மூச்சு பயிற்சி அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் நம்முடைய கண்கள், கண்கள் தான் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த கண்கள் ரொம்ப லேசானது, ரொம்ப அழகானது, அற்புதமானது. நம்ம உடம்புல நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்ம உடம்ப நாம மதிக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை, நம்முடைய உறுப்புக்களை நன்றி சொல்கிறது இல்லை, நினச்சி பார்க்கறது இல்லை. இது வந்து மனிதனுடைய இயல்பாக மாறிடுச்சுங்க. அப்போ நம்ம உடம்புல ஒரு உறுப்பு இல்லை அப்படின்னா அப்போ தான் நாம் அதை பற்றி நம்ம யோசிக்கிறோம், நினைக்கிறோம், கவலைப்படுறோம், குறை சொல்கிறோம், புலம்புறோம். உதாரணமாக ஒருத்தருக்கு கால் இல்லை அப்படிங்கும் பொழுது தான் அந்த காலை பற்றின ஒரு அக்கறை வருது, அதை பற்றின ஒரு ஆர்வம் வருது, அதை பற்றின ஒரு தேடுதல் வருது. அதே போல் ஒருத்தருக்கு வந்து காது கேட்கல அப்படிங்கும் பொழுது தான் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற நாம யோசிக்கிறோம். அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது இந்த மனித உடம்பை நினச்சி பார்க்கறது இல்லை, நன்றி சொல்கிறது இல்லைங்க. அதனால தான் நம்ம உடம்புல நோய் அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ இந்த மனித உடம்புல மிக முக்கியமான உறுப்பு எல்லா உறுப்புகளுமே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்முடைய உடல் உறுப்புக்களை ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுமோ அப்பெல்லாம் நினச்சி பார்த்து அந்த உறுப்புகளுக்கு மனமார்ந்த நன்றியை வெளிப்படுத்தணுங்க. அப்படி சொல்லும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு மன அமைதி ஏற்படும், மன நிறைவு ஏற்படும். இப்போ அந்த வகையில நம்முடைய கண்களை நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும். ஏன் கண்களை ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த கண்கள் தினசரி பாருங்க, ஃபோன் பார்க்குறோம், கம்ப்யூட்டர் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம். அது இல்லாமல் வண்டி ஓட்டும் பொழுது அந்த வண்டியினுடைய லைட்டு அது கண்களை பாதிக்குது. அதே போல் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அதனுடைய லைட், டியூப் லைட்டு, வாட்ஸ் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். நாற்பது வாட்ஸு, முப்பது வாட்ஸ் இப்படிலாம் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பவர், அதனுடைய லைட்டினுடைய பவர் வந்து நம்முடைய கண்களை பாதிப்பு ஏற்படுத்துதுங்க. அப்போது அது கண்களுக்குண்டான ஒரு ஓய்வு. அப்போ கண்களுக்குண்டான அந்த ஓய்வு தரும் பொழுது நம்ம உடம்புக்குள்ள ஆகாய சக்தி, மரம் அப்படிங்கிற சக்தி நம்ம உடம்புக்கு கிடைக்குதுங்க. அப்போ கிடைக்கும் பொழுது நம்முடைய கண்கள் ஓய்வு பெறுது. அப்படி பெறும் பொழுது நம்முடைய கண்களுக்கு தேவையான பிராண ஆற்றல், உயிர் ஆற்றல் அதிகமாக கிடைக்குது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ரெண்டு கையில் இப்படி வச்சுக்கணும், ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு பாருங்கள். இப்போ ரெண்டு கையை ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டேன் நான், இன்டூ மார்க் மாதிரி இந்த கைகளை வச்சுட்டு கண்களை மூடி பின்ன மூடிக்கிறேன். இரண்டு கண்களை டைட்டாக மூடிக்கிறேன், இரண்டு உள்ளங்கைகளை வச்சு.
எவ்வளோ முடியுமோ ஒரு பத்து நிமிடம் அல்லது ஐந்து நிமிடங்கள் உங்கள் நேரத்தை பொறுத்து. இப்படி பண்ணும் பொழுது கண்களுக்கு வெளியிருந்து வரக்கூடிய தேவையில்லாத எனர்ஜி, தேவையில்லாத அந்த ஆற்றல், அந்த பவர் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா வர்றது அப்படியே நிற்குங்க. அப்போ நம்ம கண்கள் ஓய்வாகுது. நம்ம கண்கள் எப்பொழுதுமே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் இருட்டில் இருக்கணும். நம்முடைய முன்னாடி பாருங்கள், நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு வேலைக்கு போவாங்க, தோட்ட வேலைக்கு போவாங்க. இந்த மனிதன் காடுகள் இருந்து தான் உருவானான். காடுகளில் தோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே லைட் இது போட மாட்டாங்க, லைட்டே இருக்காது. அப்போ இருட்டு அப்படிங்கிறது ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் ஒரு விதமான இருட்டு உருவாகுது. அப்போ அந்த இருட்டு அப்படிங்கிறது மனிதன் தூங்குவதற்கு உண்டான ஒரு செயல். அப்போ ஏழு மணி அப்படிங்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூங்க போயிடுவாங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிப்பாங்க. இரவு ஆறு மணி ஆறரை அப்படிங்கும்போது தூக்கம், அதற்குண்டான நேரம்தான் தூக்கம். அப்போ அந்த நேரத்தில் இன்றைய சூழ்நிலை தூங்குறது இல்லை. மணி பத்தாகுது, பதினொன்று ஆகுது, பன்னெண்டு ஆகுது, ஒரு சில பேர்த்துக்கு ஒன்று ஆகுதுங்க. நம்முடைய போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிகிச்சையாளர் ஒருத்தர் வந்தா அப்படி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்குது. ஆனால் எப்போ தூங்குவீங்க அப்படின்னு கேட்டால் மணி ஒன்றாகுங்க. கேட்டால் நான் ஒர்க் பண்ணுறேன், சிஸ்டம் ஒர்க் பண்ணுறேன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா அப்படி. அப்போ நான் மார்க்கெட்டிங் இருக்கிறேங்க, எனக்கு வேலை வந்து அப்படித்தான் வேலை இருக்குது. அப்போ நான் சீக்கிரமாக தூங்குங்க சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாரு, ஒத்துக்கவே ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ தூக்கம் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு கண்களுக்கு உண்டான ஓய்வு தரும் பொழுது, இந்த கைகளை வச்சு நம்ம மறைக்கும் பொழுது நம்முடைய உடம்புக்குள்ள கண்களுக்கு எனர்ஜி அதிகமாக கிடைக்குது. அப்போ நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய லிவருக்கும் சம்பந்தம் இருக்கு. கண்கள் மூலியமா நீங்க பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களும் அனைத்து காட்சிகளும் உங்களுடைய மனசுக்குள்ள பதிவாகுது. கண்கள் மூலியமா நீங்க பார்க்கக்கூடிய அதனுடைய ஒளி, அதனுடைய பவர் உங்களுடைய லிவரில் அதிகமான சூடு உருவாகுது. அப்போ நீங்க எப்பெல்லாம் டிவி பார்க்குறீங்களோ, ஃபோன் பார்க்குறீங்களோ, கம்ப்யூட்டர் பார்க்குறீங்களோ, லைட்டு பார்க்குறீங்களோ, எல்லாமே உங்களுடைய லிவரை அதிகமாக சூடு உருவாக்குதுங்க. அப்போ நம்முடைய அக்குபஞ்சர் மருத்துவத்தில் நம்முடைய கண்ணுக்கும் நம்முடைய லிவருக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு காலையிலையோ அல்லது மதியமோ அல்லது இரவோ எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் கண்களுக்கு உண்டான இந்த பயிற்சி. கண்களை மூடி நாம் ஒரு பத்து நிமிடம், அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், இருபது நிமிடங்கள் நாம் பண்ணிக்கலாம். அற்புதமான பயிற்சி. அனைவரும் பண்ணுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.